ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே KSV சிவாகம பாடசாலை வழங்கும் தினம் ஒரு தேவதை நிகழ்ச்சியில் வேந்தன் என்கிற சப்தத்தை சிந்தித்து வருகிறோம். அதில் ஐந்தாவது பொருளாக வேந்தன்கிற சொல்லுக்கு 6 பொருள் இருக்குது. அதில் ஐந்தாவது பொருள் சிந்திக்கிறோம். வேந்தன் அப்படின்னா vyazhan அர்த்தம். இந்த வியாழன்கிற சொல்ல நல்லா கவனித்து பார்த்தா ழகரம் இருக்கோ இல்லையோ, அது தமிழின் சிறப்பு எழுத்து, வேற எந்த மொழியிலையும் இல்லாத ஒரு தனிப்பண்புடைய எழுத்து. அந்த வியாழன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால் அந்தணன் அப்படின்னு அர்த்தம். முதல்ல அந்தணன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே ஒரு இனம்னு நினச்சிட்டு இருக்கோம். இனம் இல்லை, எந்த சிக்கலாக இருந்தாலும் அதை முடிவு கட்டுறவன். அந்தம்னா முடிவுன்னு அர்த்தம். எல்லா சிக்கலுக்கும் தீர்வு சொல்லக்கூடியவன். அவங்ககிட்ட போயிட்டா அவன் சொல்கிறபடி செஞ்சுட்டா அந்த சிக்கல் தீர்ந்துடும், நன்மை வரும். அந்த மாதிரி ஒரு பண்புடையவனை vyazhan என்று. இவர்கள் பெரும்பாலும் அந்தணர்களாக இருந்தார்கள், அரசர்களின் குருவாக இருந்தார்கள். இந்த வியாழன்கிற சொல் அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் தெளிவாக சொல்கிறான் வள்ளுவன். அப்போ இந்த வியாழங்கிறது யாரு அப்படின்னு கேட்டால் தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பிற்காலத்தில் தட்சிணாமூர்த்தி தட்சிணாமூர்த்தின்னு வட சொல்ல நம்ம பயன்படுத்திட்டோம். ஆனால் vyazhan அப்படிங்கிறது ஒரு நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகத்தில் ஒன்று, அப்படி தான் நாம் இன்னைக்கு பதிஞ்சிருக்கோம். ஆனால் தொல் தமிழன் vyazhan என்ற சொல்லை தட்சிணாமூர்த்தியை குறிக்கிறதுக்கு தான் பயன்படுத்தியிருக்கான். அது காரணம் என்னன்னா, வியாழன்னா 16ன்னு அர்த்தம். சில்பசாஸ்திரத்தில் வியாழன்னு சொன்னால் 16. தட்சிணாமூர்த்திக்கு 16 வயசில் தான் வடிக்கணும்னு சொல்லியிருக்கா சிலை. தட்சிணாமூர்த்தியினுடைய காத்திரம் ஒரு 16 வயது இளைஞன், திருமணமாகாத இளைஞன், அவன் ஒரு பிரம்மச்சாரி. அதுவும் அதுதான் குறிக்குது. அது மாதிரி வியாழன்னா தெற்குன்னு அர்த்தம் சிற்பசாஸ்திரம் சொல்கிறது. வடக்குன்னு சில பேர் சொல்கிறா, ஆனால் சிற்பம் தெற்குன்னு சொல்கிறது தெளிவாக. வியாழன்னா தெற்குன்னு ஒரு அர்த்தம், தென்திசை நோக்கியவன் அப்படின்னு அர்த்தம். வியாழனுடைய பையனுக்கு பேர் யமகண்டம்னு பேர் காலத்தில். அந்த யமனை எதிர்க்கும் திசை தென் திசை யமனுக்குரியது. அந்த யமனை எதிர்த்தவன் அப்படின்னு சொன்னாலும் vyazhan.
சிவன்னு சொல்லாமல் குருன்னு சொல்கிறான், அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. இப்போ என்ன விஷயம், இந்த வியாழங்கிறது எல்லா சிவன் கோயிலையும் இருக்குது. தட்சிணாமூர்த்தி இல்லாத கோயிலே கிடையாது. எல்லா கோயிலையும் இந்த வியாழன்னு இருக்குது. இந்த வியாழன் குரு பகவான் அர்த்தம். அந்த குருவுக்கு லட்சணம் சொல்கிறான் பாருங்க, குரு பார்த்தா கோடி தோஷம் நிவர்த்திம்பான். தமிழர்கள் யாழோர் கூட்டத்து இயல்பும்னு சொல்லுவான். ஒரு திருமணம் அப்படின்னா அதுதான் தமிழருடைய பெரும் மகிழ்ச்சியான விழா. அந்த மகிழ்ச்சியான விழா திருமணம்னா குரு பார்வை இருக்கான்னு பாரும்மா ஒருத்தருக்கு திருமணம்னு. அப்போ அதுக்கு அடுத்தது இப்போ தாலி கட்டுறதுக்கு ஒரு விஷயம் வச்சான் பாருங்க, ஐயர் யாத்தனர்னு சொல்லுவான். அந்த காலத்தில் கல்யாணம் பெண்கள்கிட்ட பேசி இருந்துட்டு அவ கூட ஒரு பழகிட்டு நிறையா பேர் பொய் சொல்லிட்டு இவளை நான் கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொல்லியிருக்கான். அதனால் என்ன பண்ணியிருக்கான், அவள் முடிவு பண்ணி ஊர் கூடி ஊர் சபையோர்னு இருந்திருக்கா. இருந்து தாலி அப்படின்னா ஓலை, அதில் வந்து திருமணத்தை சொல்லிட்டு பதிவு பண்ணிட்டா. இன்னாருடைய பையன் இன்னாருடைய பையன் இன்னாருடைய, அதனால தான் தாலி கட்டுறதுன்னு பேர். அப்படி சொல்லி பதிவு பண்ணிடுவா. அப்போ வியாழன் திருமணத்திற்கு அந்த வியாழனுடைய பண்பு இருக்குது. இது எல்லாத்தையும் யோசித்து பார்த்தா குருவை, அதாவது முன்னின்று நடத்தும் ஒரு பிரிவை அந்தனக்குரிய அப்படின்னு தொல்காப்பியத்தில் இருக்குது. சில சின்னங்கள்லாம் இருக்குது ராஜாவுக்கு. ராஜா வந்தால் கொடை வரும், பல்லக்கு வரும், யானை வரும், குதிரை வரும். அதே சின்னத்தை அந்தணர்களும் பயன்படுத்தலாம் அப்படின்னு தொல்காப்பியத்தில் சிறப்பு விதியில் கடைசியில் சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, ஒரு வியாழன்கிறவன் அரச குருவாக இருந்த ஒரு அரச குருவாக இருந்தவர்கள் அவர்களுடைய அடையாளமாக சொல்லப்படுகிறது குருவை கடவுள்னு சொல்கிறான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்து அனைத்து கோயில்களிலும் குரு என்று சொல்லப்படுகிற தட்சிணாமூர்த்தி அறியாமையை காலடியிலே வைத்து மிதிக்கிறவர், அறிவை வளர்க்கிறவர், 16 வயது, குருதோஷ நிவர்த்தி, எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்திக்கும் வியாழனுக்கும் கரெக்டாக பொருந்தி வரும். இப்போ நம்ம எல்லாரும் வந்து அதிகமாக ஆங்கிலத்தை பயன்படுத்துகிறோம். வெள்ளைக்காரா வந்ததுக்கப்புறம் அவள் போட்டுன்ற ட்ரெஸ் எல்லாம் நம்ம போட்டுக்கிறோம். சட்டை, பேண்ட்டு இதெல்லாம் அவள் கொண்டு வந்தது. இதெல்லாம் தமிழனுடைய உடை இல்லை. அப்போ ஒரு காலத்தில் தமிழாக இருந்து இப்போ அது ஆங்கில பண்பாடு வந்துடுது, அந்த கலந்துருது பண்பாட்டு கலப்பு. அந்த மாதிரி தட்சிணாமூர்த்திங்கிற சொல் தான் அந்த காலத்தில் வியாழன்னு சொல்லியிருக்கா. இப்போ இந்த வியாழ வழிபாடு தான் இறைவனுடைய முதல் வழிபாடாக கருதப்படுது. ஆமாம், அவரை கும்பிட்டா என்ன பலன்? அனைத்து நன்மையும். அபிராமி அந்தாதியில் சொல்கிறார், நல்லெண்ணெய் எல்லாம் தரும். இந்த குரு பார்த்தா எல்லா தோஷமும் போயிடும், எல்லா நன்மையும் வரும். அப்படிப்பட்ட அந்த குருவை, வியாழ குருவை, அந்த வியாழ குருவை வேந்தன் என்று அழைத்தார்கள். அந்த சாமிக்கும் வேந்தன்னு பேர். அந்த வேந்தனாகிற வியாழ குருவை வணங்கி அனைத்து நலனையும் பெற முயல்வோமாக. அயந்தர்மஹா உத்தரோத்தரா அபிவிருத்தி ரஸ்து.